பசங்களுக்கு வந்து ஆண்டி சோக்கோ, அதுமாதிரி பொண்ணுங்களுக்கு இப்போ அங்கிள் சோக்கு ஆகிப்போச்சு. இது போய் ஓய்வு ரூம் வந்து இடையில வந்து அவங்க ஒரு கல்ச்சரை கூட்டினான். இப்போ கடைசியாக இந்த நிலைமையில வந்து நிற்கிறாங்க. இது ஆரம்ப காலத்துலேருந்து ஆண்டி சோக்கு அங்கிள் சோக்குன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா சோக்கும் தெரிஞ்சிருச்சு. எதுக்கு பசங்களுக்கு ஆன்ட்டிஸை பிடிக்குது, சின்ன பொண்ணுங்களை பிடிக்குது? அது காலேஜ் கல்லூரி பொண்ணு, ஆண்டிக்குன்னா எல்லா விஷயமும் தெரியும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துட்டு போவோம். ஒரு ரூபா செலவு இருக்காது. ஆண்டி 2000 ஜிபே பண்ணுங்கன்னு பையன் சொல்லுவான், பண்ணி விடுங்க, பயன்படுத்திப்பாங்க.
பயன்படுத்திக்கிறாங்களா?
அதேமாதிரி பொண்ணுங்களும் அங்கிள். மனிதன் அழிவை சந்திக்கிறான்.
இப்போ நிறைய கலாச்சாரங்கள் வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே சுச்சுவேஷன்ஷிப், பெஞ்சிப் அப்படின்னு சொல்லிட்டு 2K kids ஒரு சைடு நிறைய ஷிப்ஸை ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுல இருக்கிறாங்க. அவங்க ரிலேஷன்ஷிப் முடிஞ்ச உடனே கலந்து போயிடுறாங்க. இப்போ புதுசா சுகர் மம்மி sugar baby அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசா ஒரு ரிலேஷன் உருவாயிட்டு இருக்கு. அதை பத்தி சொல்லுங்க சார்.
இனிப்பு அம்மா இனிப்பு அப்பா தானே. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, எப்படி வந்து பசங்களுக்கு வந்து ஆண்டி சோக்கோ, அதுமாதிரி பொண்ணுங்களுக்கு இப்போ அங்கிள் சோக்கு ஆகிப்போச்சு. பசங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விரும்புறது பூரா சின்ன வயசு பசங்க, ஒரு 20 வயசு பசங்களாம் பார்த்தீங்கன்னா ஆண்டியை தான் லைக் பண்ணுறாங்க. பட்டு அந்த கல்ச்சர் இப்போ அப்படியே திரும்பி ஆண்டிகளுக்கும் பசங்க மேலே ஒரு லைக் வந்துருச்சு. ஏன்னா ஆண்டிகள் ஏஜ் உள்ள அங்கிள்களுக்கு அது விருப்பம் இல்லாமல் போயிட்டு பசங்க ரேஞ்சில் உள்ள பொண்ணுங்களை இவனுங்க பிக்கப் பண்ணுறதுனால அது ஏகப்பட்ட கஷ்டங்களான ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு வந்துடுது. கல்யாணம் பண்ணிக்க சொல்லுதுங்க, பிள்ளைகள்லாம் உண்டாயிட்டா பஞ்சாயத்தை கூட்டிருங்க. ஸோ அதனால் இவனுங்க இந்த மாறுபட்ட ஒரு தேடல்களை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு டேஸ்ட் மாற்றம், கலாச்சாரம் மாறும், கலாச்சாரம் மாறுது அப்படின்னு கலாச்சாரம் மாறிக்கிட்டு தான் இருக்குது. பண்பாடு தான் மாறாது, கல்ச்சர் மாறிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இவங்க அந்த ஹைடெக்கான ஜிம்மு இதுக்கெல்லாம் போகிறாங்கல்ல, அந்த மாதிரி கல்ச்சரில் அங்கே வர்ற பசங்க பைக்கு கார் வச்சுருக்க பசங்க, இங்கே அந்த மாதிரி அந்த ஆண்டிகள் கார் வச்சுருக்க ஆண்டிகள் இப்படி அப்படி கொண்ட லைஃப் ஸ்டைலில் இவங்க ஒருத்தர் ஒருத்தர் உறவாடிக்கிறாங்க. மொத்தத்தில் நாடு நாட்டு மக்களும் குட்டிச்சாராக போக வேண்டியது தானே. அது எந்த பக்கமாக போனால் தான் என்ன, இது ஒரு பிரச்சனை இல்லாத ரிலேஷன்ஷிப் அப்படின்னு இவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க. பட் இது எப்படி பிரச்சனை இல்லாத ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா அதில் சில பையன் வந்து பசங்களுக்கு வந்து பெரிய ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்காது. ஆன்ட்டிஸை வந்து எந்த நேரம் வேணுமோ அவனுங்க வந்து தன்னோட வெளில டேட்டிங் ஆப் அதுக்கு எதுக்கோ கூப்பிட தான் போகிறானுங்க. பட் ஆன்ட்டிஸுக்கு அப்படி கிடையாது. ஃபேமிலி பொண்ணுங்க காலேஜ் போவோம், பசங்களுக்கு இப்படி இருக்கும், அவங்க கமிட்மெண்ட் இருப்பாங்க. அதை உடைச்சிட்டு வர்றதுங்கிறது அவ்வளோ ஒரு எளிதான விஷயம் இல்லை. அதேமாரி பொண்ணுங்க வந்து சுகர் டாடி அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு 50 வயதுக்கு மேலே எல்லாத்தையுமே கடந்தவராக இருப்பார். இந்த பொண்ணுங்க கல்லூரி காலேஜ் பருவம் ப்ளஸ் வீட்டில் சொல்லிட்டு வர்றது, இந்த பிரச்சனை இங்கே உண்டாகும். அப்போ அதை விட்டு அதை எல்லாத்தையும் விட இது ஒரு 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 சுகர் டேடிக்கு வந்து இந்த பொண்ணு தான் லைஃப் டைம் நம்மளோட இருக்கணும்னு முடிவு எடுத்துட்டாருன்னா, அது கல்யாணம் காட்சி பண்ணி போகணும் அப்படின்னு முடிவு எடுத்தால் கண்டிப்பாக அவர் பிரச்சனை பண்ணுவார். ஏன்னா அவருக்கு ஒன்றுமே கிடையாது, ஏஜ் ஃபார் ஆகிட்டு நீ எங்கே போயிருந்தான்னு இப்போ உங்களை தான் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஏம்மா அந்த கிழவனுக்கு வயசு என்ன, உனக்கு வயசு என்ன, அறிவு கிடையாது, மண்டையில் சோறு தானே திங்கிற அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டு பக்கமும் அப்படியே வச்சுக்கோ. இப்போ இந்த பசங்க இருக்காங்க, அந்த ஆன்டிஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, இந்த பையன் என்ன டார்ச்சர் பண்ணுறான்னு. ஏம்மா உன் வயசு என்னம்மா, உன் புள்ள வயசில் உள்ளவனை போய் சரி பண்ணி வச்சிருக்கிய, இது நியாயமா அது அப்படின்னு தான் உன் பக்கம் தான் திரும்புவாங்க. ரெண்டு பக்கமுமே சட்ட ரீதியாக பார்த்தா பிரச்சனை தான்.
ஆனால் இப்போ அது ஒரு கல்ச்சர் இப்போ புதுசாக உருவாகுது. அப்போக்கப்போ ஒன்று ஒன்று உருவாக்கிக்கிறாங்க. பட் அந்த கல்ச்சரில் நம்மளே இருந்தால் விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்றாங்க. அவங்கவுங்க அவங்க கல்ச்சரில் சொல்கிறாங்க, ஆளு ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. Gen Z kids, 2K kids, 90 kids, இப்படி வித்தியாச வித்தியாசமான கல்ச்சர். டேட்டிங் ஆப்பு, அதாவது இங்கேருந்து அது என்னது டேட்டிங் இங்கேருந்து பாண்டிச்சேரி போயிட்டு திருப்பி மெட்ராஸ் வர்றது தான். இது ஒரு long drive, one day trip.
One day trip.
இது என்ன, இது ஒன்றும் புரியலை. இதுவே ஓய்வு ரூம் வந்து இடையில வந்து அவங்க ஒரு கல்ச்சரை கூட்டினான். இப்போ கடைசியாக இந்த நிலமையில வந்து நிற்கிறாங்க. இது ஆரம்ப காலத்துலேருந்து ஆண்டி சோக்கு அங்கிள் சோக்குன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா சோக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆனால் கூட ஒரு பொண்ணுகிட்ட கேட்டாங்க, எதுக்கு பசங்களுக்கு ஆன்ட்டிஸை பிடிக்குது, சின்ன பொண்ணுங்களை பிடிக்குது? அது ஒரு கல்லூரி பொண்ணு, ஆண்டிக்குன்னா எல்லா விஷயமும் தெரியும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துட்டு போகுது. அதே தான் பசங்களும் சொல்கிறானுங்க. தான் வயசு பொண்ணுங்களுக்கு சரி பண்ணணும்னா செலவு பண்ணணும், எல்லா கஷ்டமும் வந்துடும்.
இப்ப இவங்க தானே சார் பசங்களுக்கே செலவு பண்றாங்க.
ஆன்ட்டிஸுக்கு பொறுத்து நல்லா செலவு பண்ணுங்களேன். வீட்டில் வச்ச கறி குழம்பு மீன் குழம்பு எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுக்குங்க. ஆண்டி ஒரு 1000 ரூபா ஜிபே பண்ணு, அப்போ ஆண்டி ஆண்டி பொண்ணுட்ட வேணாம் ஆண்டி காப்பி வேணும் ஆண்டின்னு 1000 ரூபா ஜிபே பண்ணால் இன்னும் சுற்றிட்டு இருக்க போகிறாங்க. இப்படி தான் மாறும் இது. ஆனால் ரொம்ப பெரிய ஒஸ்ட்டு கல்ச்சர் இது. மிகப்பெரிய தவறான இடத்துல போய் நிற்குது ஒரு கட்டத்தில்.
இதனால அந்த பசங்க வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகுறாங்க, தனியா சிந்திக்க முடியல அப்படின்னு சொல்லி.
நிறையா நிறைய டாக்டர்ஸ் கூட, இந்த அடல்ட்டி டாக்டர்ஸ் நிறையா பேர் இதை பற்றி பாடம் நடத்தியிருக்காங்க. உளவியல் மருத்துவர்கள் நிறைய பேர் பாடம் நடத்தியிருக்காங்க. நம்மளோட ஏஜில் சீனியராக உள்ளவங்களோட போய் நம்ம செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கக்குள்ள நம்ம ஃபிசிக்கலாக நமக்கு நிறைய ப்ராப்ளம் வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பற்றி பார்த்துருக்கோம். உளவியல் பிரச்சனை வரும், அவங்களுக்கும் நமக்கும் வேரியஸ் டிஃப்ரென்ஸ் ஏஜ் வேறு வேறு ஏஜில் இருப்போம். அப்போ நிறைய உளவியல் தாக்கங்கள் வருங்கிறது சொல்லியிருக்கோம் பசங்களுக்கு. பொண்ணுங்களுக்கும் சேம் டிட்டோ அதுதானேங்க. உங்கள் ஒரு 20 வயசு பொண்ணு சிந்திக்கிறதும் ஒரு 40 வயசு 50 வயசு ஆண் சிந்திக்கிறது வேறு வேறையாக இருக்கும். அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுங்கிறது என்னோட கருத்து. அந்த ரிலேஷன்ஷிப்பே ரொம்ப ரொம்ப லாங் ட்ரிப்பாக போகாது.
அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து எப்படி வெளியே வர முடியும் சார்?
இவங்க ஈஸியாக கட் பண்ணிக்குவாங்க. பொண்ணுங்களை பொறுத்தவரையில இன்ஸ்டா இன்ஸ்டா எல்லாத்தையும் ஒரே நாளில் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போயிடுதுங்க. ஏங்க புருஷனையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுதுங்க. அப்புறம் கள்ளக்காதலன் வர சொல்லி அது ஒரு கள்ளக்காதலன், அது ஒரு கள்ளக்காதலி, அவனே ஒரு கள்ளக்காதலன், எல்லாம் சேர்ந்து கொலை நடக்குது முந்தா நாள் பார்த்தீங்களா இல்லையா? யாருமே அதில் லீகல் ரிலேஷன்ஷிப்பில் கிடையாது. ஆனால் அவங்களுக்குள்ளே எல்லாம் கொலை நடந்துக்கிட்டுது. ஸோ அதனால ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வர்றதுன்னா என்னை பொறுத்தவரையிலையும் இது ஒரு பெரிய, ஆரம்பத்தில் இது ஜாலியாக தான் இருக்கும். ஒரு ரூபா செலவு இருக்காது. ஆண்டி ஒரு 2000 ஜிபே பண்ணுங்கன்னு பையன் சொல்லுவான், பண்ணிவிடுங்க, பயன்படுத்திப்பாங்க.
பயன்படுத்திக்கிறாங்களா?
அதேமாதிரி பொண்ணுங்களும் அங்கிள் நிறைய இடத்துல இது நடக்குது, நிறைய இடத்துல நடக்குது. தன்னோட அடல்ட்ஸாக உள்ளவங்களுக்கு, ஆண்களுக்கு வந்துமா குறிப்பிட்ட வயசுக்கு மேலே போய் இவன் புதுசாக ஒன்று தேடி கீடியெல்லாம் முடியாது. அப்போ இதுமாதிரி தொக்கா கையில் சிக்கிற பொண்ணுங்களை பயன்படுத்திக்க வேண்டியதுதான். சரி, அதுங்களுக்கு நீடு என்ன? மணி. மணி தேவைப்படும்ல, வீட்டுக்கு அனுப்பணும், இல்லை வீட்டு வாடகை ஏதோ ஒன்றில் அவங்கள சரி பண்ணிடுவாங்க. நிறைய டாக் ஷோவில் உட்காந்து ஹவுஸ் ஓனர்ஸ் வந்து எங்கள்கிட்ட தவறாக பிஹேவியர் பண்ணுறாங்கன்னா சொல்கிறாங்கல்ல, லீஸ் அமௌண்ட்டுக்கு இருக்கிறவங்களே அவங்க சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. சரி, நாங்களும் சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துட்றோம், வேறு வழியே இல்லை.
அப்புறம் அப்படியே ஸ்மூத்தாக அந்த லைஃப் ஸ்டைல் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது அந்த மாதிரி தானே இருக்கும்.
இதனால யார் பாதிக்கப்படுறாங்க சார்?
டோட்டலாக எல்லாருக்குமே ரெண்டு பேருக்கும் பாதிப்பு தான்மா. அந்த ஒரிஜினல் ஆண்டியோட பொண்டாட்டிக்கு தேடுற அன்றைக்கி விளக்க மாத்த கொண்டு அடிக்கும் இந்த பொண்ணை, சரியா? இந்த அப்பா அம்மாவுக்கு தேடுற அன்றைக்கி ஒரு நாள் நேராக வந்து இந்த பொண்ணுடைய அப்பா அம்மா தேடுற அன்றைக்கி நேராக வந்து உங்கள் வீட்டில் வந்து கடை வச்சுருவாங்க. இந்த பசங்க ஆம்பளை பசங்க இருக்கானுங்களா, இவனுங்களுடைய அப்பா அம்மாவுக்கு தேடுற அன்றைக்கும் நேராக வந்து அந்த ஆண்டிக்கிட்ட வந்து கடை வச்சுருவாங்க. மொத்தத்தில் சீனியர் அப்பா வயசில் உள்ளவங்க மகள் வயசில் உள்ளவங்களோட உடல் உறவு கொள்ளணும்னு சொல்கிறது சரியா? அப்பா வயசில் அப்பா அம்மா வயசில் உள்ள ஒருத்தவங்க வந்து மகன் வயசில் உள்ளவனோட உடல் உறவு கொள்வது, பாலியல் கொள்றதுக்கு சரியான்னு கேட்குறேன்.
அவங்க உணர்ச்சிகளை புரிஞ்சுக்க மாட்றாங்க. யார் அன்பு கொடுக்குறாங்களோ அங்கதான் போக முடியும்ன்றாங்க.
அன்பு வெங்காயம் இதெல்லாம் பேசாதீங்க, இந்த கத்திரிக்காயெல்லாம் இங்கே பேசாதீங்க. இதை பொறுத்தவரையிலும் உடலியல் இச்சை தான், வேற என்னதுல அன்பு என்ன இருக்குது? அன்பு ஏங்க பையன் வயசில் உள்ளவன்ட்டு அன்பு பாராட்ட முடியுமா?
அவன் தான் புரிஞ்சுக்க மாட்றானே.
என்ன புரிஞ்சுக்க மாட்டான்?
அவன் வயசுல ஏஜ் கேட்டகரியில இருக்கவன் புரிஞ்சுக்க மாட்றான். வயசு அதிகமா இருக்கவங்க என்ன, மகள் வயசுனா மகளுக்கு என்ன தேவைன்னு அவனுக்கு புரியுது இல்ல.
அது உங்களுக்கு மகளுக்கு தேவையா, உங்களுக்கு கல்வி கட்டணமோ இல்லை உங்களுக்கு ஆடையோ இல்லை புத்தகம் மட்டும் வாங்கி கொடுத்தா பரவாயில்ல. உங்களுக்கு அப்படி இல்லை, படுக்கையை ஷேர் பண்ணுறது தானே கூப்பிட்றாங்க. அது எப்படி சரியான புரிதலாக இருக்க முடியும்? அது பேர் ஒரு விட்டு கொடுத்தல் தாம்மா. சரி இவ்வளவு பண்ணுறாரு தொலைஞ்சிட்டு போகுது அப்படின்ற மனநிலைக்கு தானே உங்களை தள்ளி வைக்கிறாங்க. அது எப்படிம்மா ஒரு நல்ல ஆரோக்கியமான ரிலேஷன்ஷிப்பாக இருக்க முடியும்?
இந்த கலாச்சார சீரழிவை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
கலாச்சாரத்தை ஆல்ரெடி சீரழிச்சு வச்சு தானே இருக்கீங்க. எல்ஜிபிடி வானவில் இப்படி சொல்லக்கூடாத கேவலமான விஷயம்லாம் மனிதகுல அழிவு தாம்மா எல்லாமே. மனிதன் எப்படியெல்லாம் அழியணும்? மது பாதிமா, மது அழிச்சிக்கிட்டு இருக்கு. ஆக்சிடென்ட் சொல்ல முடியாத அளவுக்கு ஆள் அழிச்சிக்கிட்டு இருக்கு. மது விபத்து, ஒட்ட பிறந்த ரெட்டை குழந்தைகள் கொத்து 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 கொத்தா போயிட்டு இருக்கான். அதனால உச்சக்கட்ட அழிவு தானே, மனித குல அழிவு தானம்மா. மனிதன் அழிவை சந்திக்கிறான். ஒரு ஆணும் ஒரு பெண்ணையும் காதலிப்பது இயற்கை, நேச்சர். எந்த ஒரு ஆடு மாட்டுக்கிட்ட இல்லாத நாகரிகம் மனுஷன்ட்ட இல்லை. ஒரு மாடு கண்ணூட்டி போடுறது, அந்த கண்ணூட்டி காளை ஆகிடும். திருப்பி அது பயிரடங்கிறதுக்கு போகிறது கூட அந்த மாடு சம்மதிக்காது, அந்த கண்ணுக்குட்டி சம்மதிக்காது. அவ்வளோ ஒரு நாகரிகம் மாட்டுக்கிட்ட இருக்குது. ஆனால் அந்த நாகரிகம் மனுஷன்ட்ட இல்லை. அப்போ நம்ம என்ன சொல்கிறது?
ஸோ இவங்க எங்க சார் சந்திக்கிறாங்க? கண்டிப்பா வந்து யாராவது டைரக்டா போய் அப்ரோச் பண்ணா மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. இவங்க எங்க சந்திக்கிறாங்க?
ஒரு மாட்டேங்கிறது வந்து நாளடைவில் போக்குள்ள அதை மாட்டிக்கங்கிறது தான் என்னோட கருத்து. ஒரு நாளில் எல்லாமே ஃபயர் ஆகிடாதுமா. என்ன பஸ்ஸாக நாளைப்பாயுது மாதவனான்னு உடனே பார்த்தோன்னே பத்தி பற்றி எரியறதுக்கெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பார்க்க பார்க்க செட் ஆகிடுமா. ஒருத்தர் ஒருத்தர் கருத்து பேசக்குள்ள நான் ஒரு புரிதல் வரக்குள்ள அது ஒரு நாள் அது மிங்கிள் ஆகிக்குவாங்க. அது ரொம்ப அது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. இது எப்படி சொல்கிறது, செக்ஸை பெருசாக தூக்கி பிடிக்கிற நாடுகள்கிட்ட நமக்கு பிரச்சனை தான். இதெல்லாம் இல்லாமல் இதெல்லாம் ஒரு கேஷுவல் தாங்க அப்படின்னு சொல்கிற கண்ட்ரீஸில் இது ஒரு பெருசாக இருக்காதுங்கிறது என்னோட கருத்து.
இப்போ இது வந்து பெரும்பாலான சென்னை, கோவை, மதுரை அந்த மாதிரி இருக்கு. கிராமப்புறங்கள்ல அரசல் புரசலா ஏதாவது இருக்கா சார்?
கிராமப்புறங்களில் இருக்க இது வந்து ஒரு இப்போ ஒரு தனியார் நாளிதழ் ஒன்று தான் இந்த டேட்டாவை வெளியிட்டாங்க. இப்போ நம்ம பேசுகிறேன் ஆந்தையம்மா ஆந்தை ரிப்போர்ட்டர் அப்படிங்கிற நாளிதழ் தான் ஒரு 5 பெருநகரங்களை எடுத்து இந்த டேட்டாவை வெளியிட்டாங்க.
அந்த ரிப்போர்ட்டர்ஸ்.
அதை வச்சு தான் நம்மளும் பேசுகிறோம். நம்மளும் டேட்டா இல்லாமல் பேசலை. டேட்டா இல்லாத விஷயங்களை பேசுகிறது இல்லை, அது தேவையில்லாத பிரச்சனை உண்டு பண்ணும். கிராமப்புறங்கள்லையும் இருக்குதாம்மா, இல்லாமல் எப்படி இருக்கும்? குறைவாக இருக்குது. ஏன்னா கிராமப்புறங்கள் வந்து சந்திக்கிற வாய்ப்புகள் குறைவு. புருஷன் பொண்டாட்டி சந்திக்கிறதே வாய்ப்பு குறைவு. சொந்தக்காரங்க வருவாங்க, யாராவது பத்திரிக்கை கொண்டு வருவாங்க, இப்படி பல்வேறு சூழ்நிலைகள் இருக்கும். நகரப்புறங்களில் சந்திக்கிற வாய்ப்புகள் அதிகம் தானே. ஒரு பீச்சுக்கு போனால் சந்திச்சிடலாம், ஒரு தேட்டருக்கு போனால் சந்திச்சிடலாம். கிராமத்தில் அப்படி இல்லையே. தேட்டருக்கு போகிறதுக்குள்ளேயே 10 பேர் பார்த்துருவாங்க, நம்மளை கதை கட்டிடுவாங்க. இவன் தேட்டருக்கு இப்படி போகிறான், அவன் அங்கேருந்து வர்றான்னு. கிராமப்புறங்களில் வாய்ப்பு கம்மி, நகரப்புறங்களில் வாய்ப்புகள் அதிகம். பட் எல்லா இடத்துலையும் எல்லாமே இருக்குது.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.